மேடம் கரெக்டாக சொன்னாங்க. ஒரு சின்ன உங்களுக்கு அவேர்னஸ்க்காக சொல்கிறேன். இப்போ நானும் வந்து பெரிய கிராமத்தில் பெரிய டவுனில் இருந்து அப்படியெல்லாம் வரல. ஒரு நூற்றம்பது ரூபா ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்பட்டு அந்த ஃபீஸே கட்டுறதுக்கு நான் ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டால் கட்ட மாட்டேன்ட்டாங்க. அந்த மாதிரி ப்ளஸ் டூ முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பதினெட்டு வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகிட்டு வந்த அப்புறம் தான் எக்ஸாம்லாம் எழுதி படிக்க வச்சேன். அது எல்லாத்துக்கும் எங்கள் வீட்டுக்காரர் தான் காரணம். அதுக்கப்புறம் படிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவர் தான் ஃபுல்லாக. இப்போ இந்த போஸ்ட்டில் நிற்கிறோன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டம் வீட்டில். அந்த மாதிரி இருந்து தான் வந்திருக்கிறோம். ஆனால் இந்த இப்போ இங்கே நிற்கிறோம்னா இப்போ அவருக்கு அவர் தான் காரணம். அது மேடம் தெரியும் தெரியாது எதுவுமே. ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எல்லாம் நான் கரெக்டாக மேடம் சொல்லிட்டாங்க. அதை சொல்லணும்னு நினச்சேன். இப்போ ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இந்த ஊரில் யாருமே ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் இல்லைன்னு சொல்லி சார் சொன்னார். இப்போ சொன்ன அப்புறம் தான் தெரியும். அடுத்த வருஷம் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் எந்த சர்வீஸாவது போகணும். அதை ரிசல்யூஷனாக எடுங்க இந்த டைமில். இது வெறும் சாதாரண மகளிர் தினம் கொண்டாட்டம், ஒரு ஆட்டம் பாட்டம் டான்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்காதீங்க. இப்போ எனக்கும் மேடத்துக்கும் வரதுக்கெல்லாம் டைமே கிடையாது. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. நீங்கள் ஆஃபீஸ் வந்தீங்கன்னா என்ன பார்க்க முடியாது. அரை மணி நேரம் வெளியே நிற்கணும். அது தெரியும், உங்களுக்குலாம் தெரியும். அதனால எங்கள் வேலை எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸான வேலைன்னு தெரியும். அது அத்தனை வேலைக்கு நடுவில் வந்திருக்கிறோம். அதே மாதிரி எங்கள் ஃபேமிலியாக அந்த சப்போர்ட் இருக்கிறதுனால தான் எங்களால் செய்ய முடியுது. அதனால நம்ம என்ன சொன்ன மாதிரி தான்.